ம்.
எது meen kuzhambu வைக்கணுமா? sambar வச்சு போட்டதுக்கே சக்தி அதிகமாகி அடிக்கடி என்னை தூக்கி போட்டு மிதிக்கிற. அதனால தான் உனக்கு meen kuzhambu வைக்கவே நான் இது ஃபஸ்ட்லேருந்து ஃபஸ்ட்லேருந்து போகிறேன்.
என்னது முருங்காய் சாம்பாரா? முருங்காய் சாம்பார்லாம் எவனா மனுஷன் சாப்பிடுவானா?
உன்னை யார் மனுஷன் லிஸ்ட்டில் சேர்த்தது? நீ மனுஷன் உன்னை யார்?
மூஞ்சாப்பாரு எடுக்க சொல்ல காமெடி பண்ணா எப்படி நடிக்குது? போடா வெண்ண முருங்கா போட்டு.
ஓகே, ஃபஸ்ட்லேருந்து போவோம், ஃபஸ்ட்லேருந்து போகலாம்.
ஆ ஃபஸ்ட்லேருந்து போவோம், ஃபஸ்ட்லேருந்து போவோம், ஃபஸ்ட்லேருந்து போவோம்.
ம்
ஏதாச்சும் வந்ததா?
முருங்காய் போட்டு கம கம கமனா முருங்காய் போ ஒரு நிமிஷம் இரு. முருங்காய் போட்டு sambar கம கமன்னு. சரி போகலாம் போகலாம். ஒன்பது வறுத்தன sambar ரெடி ஆகுது.
என்னதே முருங்காய் சாம்பாரா? முருங்காய் சாம்பார்லாம் வச்சா என்னதே முருங்காய் சாம்பாரா? அட போடா. அப்படி சொல்லாமா போடான்ட்ட?
ஆ சொல்லலாம்.
ஆ சொல்லாமா?
உனக்கு மீன் குழம்புனா பசி எடுக்குமா? ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து போயிடுது. இப்போ மீன் குழம்புனா உனக்கு பசி எடுக்குமா?
ஆமாம், மீன் குழம்புன்னா நான் இந்நேரம் எப்பயோ பா ஆமாம், மீன் குழம்புன்னா இந்நேரம் எனக்கு பசியே எடுத்திருக்கும். அதை முதல்ல சொல்லத்தை விட்டுட்டு sambar வச்சுன்ற.
ஆஹா, மீன் குழம்புனா பசிக்குமா அப்படின்னுவேன், பசிக்குன்னுவேன்.
ம் ம்
அப்போ மீன் குழம்பு தான் வச்சுருக்கேன், வந்து சாப்பிடணும். மீன் குழம்பு வச்சுக்கிற?
ம் வா வா, சூடாக இருக்கிற நம்ம சாப்பிட்டுருவோம் வா வா அப்படின்னு.
ஆ அவள் பசிக்குது பசிக்குது.
பசிக்குது பசிக்குது வா வா சூடாக இருக்குது.
இப்போ உனக்கு பசிக்குதா மீன் குழம்பு அப்படின்னு சொன்னால் நான் சொல்லத்துக்கு அது சொன்னால் தான் நீ கரெக்டாக இருக்கும்.
ஆ கரெக்டாக இருக்கும் சார்.
ஆ ரெடி ஆக்ஷன்.
சரி, மீன் குழம்பா வச்சிருக்கிறா? ஐயோ மீன் குழம்புன்னு சொன்ன உடனே பசி எடுக்குதா, வா வா. அது என்ன சொல்கிறேன்னா ம் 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 ம்
மீன் குழம்பு வச்சுக்கிற, இப்போ எனக்கு பசி எடுக்குது, அப்போ சாப்பிட போயிடலாம் வா. ஆக்ஷன் வரலாம். ஏ
இது சரியா உட்காரல. One more one more.
நீ என்ன சொன்ன? மீன் குழம்புனா பசி எடுக்குன்னு சொன்ன. உனக்கு ஒன்று சரி ஃபஸ்ட்லேருந்து போகலாம், ஃபஸ்ட்லேருந்து போகலாம். நீ என்ன சொன்ன? சரி போகலாம்.